கௌதம் செல்லா நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. கௌதம் Indira ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரொம்ப சோகமாயிடுறாங்க நம்ம Indira. உன்னோட கஷ்ட நஷ்டம்லாம் புரியுது. அவங்க தான் ஃபஸ்ட்டு காவியா அக்காவை வந்து பொண்ணு கேட்டாங்க. அவங்க பையன் சரியாக படிக்காதாங்கிறனால எங்கள் அப்பா பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது, படித்த பையனுக்கு தான் பொண்ணு தருவேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை சொன்னனால அவங்களுக்கு மன வருத்தமாக போச்சு. இப்போ அவங்க பையனுக்கு கல்யாணங்கிறப்ப சம்மந்தி வீட்டில் ஓசி சோறு சாப்பிட தான் அன்னைக்கு இவ்வளோ பில்டப் பண்ணியான்னு அவங்க கேட்டிருக்காங்க. அவங்கவுங்க பக்கம் நியாயத்தை தான் அவங்கவுங்க பார்க்குறாங்கங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க. இதை யார் சொன்னால்? அத்தை சொன்னாங்களா? சேச்சா, உங்கள் அத்தை என்னைக்கு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க? ஏமாக்கா தான் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ராமச்சந்திரன் மாமா தான் எல்லாத்தையும் வந்து மறக்கடிச்சாங்க. எங்கள் அம்மா வந்து பழையபடி நல்ல கண்டிஷனுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. நல்ல வேளை ஜேபியை உள்ளே தள்ளவும் எங்கள் அப்பா வெளியில் கொண்டு வரவும் ஒரு ஆதாரம் வந்து கிடச்சிருச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசும்போது இது எல்லாத்தையும் வந்து டோர்லேருந்து 2 இன்ச்சு கதவை மட்டும் திறந்து உள்ளே என்ன நடக்குது என்னக்குன்னு பார்க்குறாங்க. மொத்தமாக இந்த ஆதாரத்தை வந்து நான் பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொல்லி கபோர்டு திறந்து உள்ளே ஒரு ட்ராயர் இருக்குது. அந்த ட்ராயரில் வந்து நல்லபடியாக உள்ளே வச்சு லாக் பண்ணி சாவியை தூக்கி பெட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ட்ராயரில் வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ராகினி வந்து பார்த்துட்றாங்க. எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து நமக்கு சாதகமாக ஆக்கிக்கணுமேங்கிற மாதிரி யோசிக்கும் போது கிச்சனில் வந்து ராகினியும் கௌரியும் வந்து இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சுவாரஸ்யமாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனையை நம்ம வேறு மாதிரி தான் கண்ணோட்டத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க போதான் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. இப்போதைக்கு கபோர்டை திறந்து எடுத்து சாவி எடுத்தால் நிச்சயம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தடுமாற்றத்தோடு இருக்கிறப்ப அப்போனா ஜேபிஐயா வந்து தோத்துருவாரா? என்னது ஜேபிஐயா தோத்துருவாரா? உனக்கெல்லாம் வேறு வேலை பொழப்பே இல்லையா? எதுக்கு நீ இப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்க? எல்லாரும் வந்து நடமாட்டுறப்ப ஜேபிஐ தோத்துருவாருன்னா எல்லாரும் கேட்ட மாட்டாங்களான்னு சொல்லி கௌரி வாய் வந்து நல்லா வந்து கவர் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வெற்றியும் ராமச்சந்திரனும் உள்ள மாசம் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. எதுக்கு தேவையில்லாம நீ கௌரி வாயை வந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல. தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்தா அதான் வாயிலே ஒரு அப்பு அப்புனே, நீ என்ன வேணான்னு பண்ணு, சாப்பாடு வந்து எடுத்துட்டு வா, சுபா வந்து சூப்பராக வந்து சமைச்சிருக்கால, இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். அப்படியே வந்து உள்ள கேஷுவலாக வந்து போய் உட்காடுறாங்க. டைனிங் டேபிளில் பார்த்தா எல்லாம் பீஸ் பீஸாக வந்து வச்சிருக்காப்புல அந்த இடத்துல ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இது எல்லாத்தையும் ஏமாவும் காவியாவும் பேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கௌதமும் Indira வும் வரப்ப கீழே பாரு என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு கடையே சாப்பிட்ற அளவுக்கு ராமச்சந்திரனும் ஒரு பக்கம் வெற்றியை வந்து சாப்பிட்டு மலை போல் குமிச்சு வச்சுருக்காங்க ஒரு பக்கம்லாம். இதை பார்த்தோன்னே அப்பா நல்லா சாப்பிட்றீங்க, இதே மாதிரி தான் ஒரு படத்தில் வந்து ஒரு சாங் வந்து ஆரம்பிக்கும்னு சொல்லி அந்த பாட்டு பாடி சொல்கிறாங்க. ஏன்பா அப்படியெல்லாம் இல்லை, இது மாதிரி ஹஸ்பண்டை சாப்பிட்றத பார்த்து பொண்டாட்டி வந்து பயந்து ஓடுவாளாம், இவன் என்ன பேய் தீனி தீங்கிறான்னு, அது மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, எனக்கு சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டா நல்லா சாப்பிடணும்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்கார வைக்கிறாங்க. ராகினி நீ சாப்பிட்லையாமா அப்படின்னு சொன்னோன்னே நான் இன்னைக்கு விரதம். என்னது விரதமா அப்படின்னு சொல்லும்போது நெஞ்ச பிடிச்சிட்டாங்க நம்ம ராமச்சந்திரன் அந்த இடத்துல. ஏன் என்ன ஆச்சு மாமா? இதுக்கு தான் இவ்வளோ சாப்பிடாதீங்கன்னு சொன்னேன்.
இல்லைம்மா, ராகினி வந்து சாப்பிடலன்னு சொன்னாலா, அதுவும் சாமிக்கு விரதம்னு சொன்னாலா, அதனால தான் நம்பவே முடியல. ஏங்க ராகினி தான் விரதம்னு சொல்லிட்டாங்களே, நீங்கள் வந்து அதுக்கும் சேர்த்து சாப்பிடுங்கன்னு சொல்லி ஹேமா வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி கஷ்டம்தான் போல இருக்குது, தூக்கலை உங்களை எம்டில் ஆக்க போகிறாரு. ஏன்னா அவர் கொரட்டை விட்ற சத்தம் வந்து எப்படி கேட்கணும் உங்களுக்கே தெரியும். நிம்மதியாக சாப்பிட்றாரு, பார்த்துக்கங்க ஹேமாக்காங்கிற மாதிரி காவியா வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன் வந்து ராகினி சாப்பிட்லன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்றப்ப தான் வந்து இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு தான் தூக்கம் வர்றதுக்கான ஒரு விஷயத்தை வந்து சாப்பாட்டில் வந்து கலந்துருக்காங்க. அதை தான் ஒட்டுமொத்த குடும்பம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏமா உங்களுக்கெல்லாம் சாப்பிடவே தெரில அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. தட்டில் நிறையா சாதத்தை போட்டு குழம்பு நிறையா ஊற்றி பீஸை நிறையா வச்சு சாப்பிடும்போது ஒரு கை நிறைய எடுத்து வாய் நிறையா வந்து சாப்பிட்டாதான் பசியும் தீரும் டேஸ்ட்டும் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் பூச்சி பிடிக்கிற மாதிரி தான் சாப்பிட்றாங்க அந்த இடத்துல. ஏமா காவியா Indira லேருந்து எல்லாரும் சரி நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் 2 மணி நேரத்துக்குள்ளே நல்லா தூங்கிடுவாங்க. தூங்கினா காலையில் தான் எந்திரிப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம சித்து விளையாட்டெல்லாம் விளையாண்டுருங்கிற மாதிரி தான் ராகினி ஒரு பக்கம் வந்து பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. கௌதம் வந்து அரை தூக்கத்திலே வந்து ரூமில் வந்து இருக்காப்புல. Indira மட்டும் போகிறாங்க. Indira மட்டும் அந்த சாப்பாடை எதுவுமே சாப்பிடல. ஏன்னா எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுதான் புத்திசாலித்தனமாக அவங்க வந்து இருக்காங்க. நம்ம Indira ஒரு பக்கம் கேஷுவலாக இருக்கிறப்ப நம்ம கௌதம் வந்து ரொமான்டிக்காக பேசுகிறாங்க தூங்கிக்கிட்டே. ஏய் என்னடா இப்படி தூங்கிக்கிட்டே பேசுகிற, அக்காட்ட டைனிங் டேபிளில் வந்து நான் பேசியிருந்தேன் தெரியுமா, இன்றைக்கி உனக்கு சர்ப்ரைஸ் இருக்குது, அதாவது நாளை காலையில் உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா காவியா, நான் எதுவுமே சொல்லாமல் சமாளிச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ என்னடாடா என் பேச்சையே வந்து கவனிக்கவே மாட்டேங்கிற, தூங்கிக்கிட்டே இருக்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு முத்தம் கொடு அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுனாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம், டேய் சும்மானு இருக்க மாட்டியாடா, நீ இதுக்கு பேசாமல் தூங்கிக்கிட்டே இருந்திருக்கலாம், ஏன்டா தூங்கிக்கிட்டே இருக்க, உனக்கு தூக்கம் தானே முக்கியம். ஆமாம் தூக்கம் தான் முக்கியம், அதை விட நீ எனக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். ஒரு பக்கம் வந்து காவியா வந்து அப்படியே தடுமாற்றத்தோடு வராங்க. திடீர்னு பார்த்தா ஸ்லிப்பாகி கீழே வந்துடுறாங்க. கற்று கத்துன்னு கத்துறாங்க நம்ம காவியா. சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து தூங்குறாங்க. எப்படி இருந்தாலும் Indira தான் அந்த சாப்பாடு வந்து சாப்பிட்லங்கிறனால Indira வும் ஜெயாவும் மேபி வந்து காப்பாற்ற வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் தான் ஏன் யாரும் எந்திரிக்கலைங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்து சாப்பாட்டில் ஏதோ ஒரு விஷயம் வந்து கலந்துருக்குன்னு ஜெயாவுக்கு வந்து தெரிய வரும். அப்படி ஜெயாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா அந்த இடத்துல யார் இருந்தாங்கன்னு ராமச்சந்திரனுக்கும் வெற்றிக்கும் நல்லாவே தெரியும். நம்ம ராகினியும் கௌரியும் தான் இருந்தாங்கன்னு அவங்க மேலே சந்தேகப்பட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. எபிசோட் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.